அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா, உலகம் முழுக்க இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது என்ன ஹேஷ்டேக், இதுக்கு என்ன காரணம், இதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
ஆ
all eyes of Rafah இந்த ஹேஷ்டேக் தான் இப்போ உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
இருக்கு.
இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்துட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, பாலஸ்தீனம் இஸ்ரேல் ஆதிக்கத்திலிருந்து விடுபட பாலஸ்தீனத்துல இருக்கிற பல்வேறு குழுக்கள் செயல்பட்டு வருது. அதுல ஒண்ணுதான் ஹமாஸ் அமைப்பு. இது இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல தீவிரவாத அமைப்பாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில இஸ்ரேல் இப்ப வரைக்குமே பாலஸ்தீனா மேல தாக்குதல் நடத்திட்டு வருது. இதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்திருக்காங்க. அதுல எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் மற்றும் குழந்தைகள்னு பாலஸ்தீன அரசு தெரிவிச்சிருக்கு. இஸ்ரேல் காசா மேல நடத்துற தாக்குதலோட வீரியத்தை ரொம்ப அதிகரிச்சிருக்கு. எந்த அளவுக்குன்னா, ஐநா பணியாளர்கள் சென்ற வாகனத்தை மேல தாக்குதல் நடத்தி அதுல ஏழு பேர் இறந்திருக்காங்க. இதனை அடுத்து உலக நாடுகள் போரை நிறுத்தும்படி தீவிரமாக வலியுறுத்திட்டு வராங்க. இந்த போர் காரணமாக பாலஸ்தீனத்துக்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவுமே எடுத்துட்டு போக முடியல. இதனால உணவு, குடிநீர், மருந்து இல்லாமல் பல பேர் இறக்குறாங்க. உலக நாடுகள் அனுப்புற இந்த நிவாரணப் பொருட்கள் ரஃபே என்ற பகுதி வரைக்கும் தான் எடுத்துட்டு போக முடியுது. அதை வாங்க பாலஸ்தீன மக்கள் அங்க குவிறாங்க. இந்த ரஃபே எல்லையை கடந்து தான் ஈஜிப்ட் வந்துரும். ஆனா ஈஜிப்ட் பாலஸ்தீன மக்களை தங்கள் நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறது இல்ல. இருந்தாலும் ஈஜிப்ட் அரசாங்கம் பாலஸ்தீன மக்களுக்கு அடிப்படை உதவிகளை செய்து தருது. அதையும் இஸ்ரேல் தடுத்துட்டு வருது. ஹமாஸ் அமைப்பு மறுபடியும் தாக்குதல் நடத்தினால இஸ்ரேல் ரஃபேல் மேல தாக்குதல் நடத்தி இருக்கு. இதுல நாற்பத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க. அதுல பெரும்பாலானவங்க குழந்தைகள். இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் உலகம் ஃபுல்லா all eyes on Rafah என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. குறிப்பா உலகம் முழுக்க இருக்கிற பிரபலங்கள் இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. all eyes on Rafah இந்த வார்த்தையை முதன் முதலாக யார் பயன்படுத்தினாங்கன்னா, உலக சுகாதார அமைப்பு இயக்குனரான ரிக் பெப்பர்கான். இப்ப இந்த ஹேஷ்டேக் தான் உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. போரை உடனடியாக நிறுத்தணும் தான் என்னோட கருத்தும். உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.